விடுதலை புலிகள் வளர்ச்சியிலே முஸ்லீம்களுடைய பங்கு பெரும்பங்கு இருந்திருக்கிறது என்பது காத்தான்குடி சம்பவத்தில் நம்ம குற்றச்சாட்டுகளை சொன்னோம். அதில் அரசு உளவு, இலங்கை அரசுடைய உளவுத்துறை சதியும் அதில் இருக்கிறது. சம்பவம் முடிஞ்ச உடனேயே ஜெயவர்தனா உடனே போய் க கடாஃபிட்ட மற்ற முஸ்லீம் நாடுகள்கிட்ட போய் இந்த மாதிரி தாக்கியிருக்காங்க, அதனால் அவங்களை காப்பாற்றணும், எங்களுக்கு உதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி மொழியால் ஒன்றுபட்ட மக்களை, அது காத்தாங்குடியோட அந்த சம்பவம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் முஸ்லீம்களும் அங்கே உள்ள சைவ தமிழர்களும் ஒன்றாக தான் இருக்கிறார்கள். ஆகவே ஒரு இனவெறுப்பு என்று இருந்திருந்தால் தொடர்ச்சியாக இருந்திருக்கும் இல்லையா? ஆனால் சிதுவிச்சந்தர் ஒரு ஆய்வு குறும்படத்தை எடுத்து வெளியிட்டார். அதில் பெரியார் அவர்கள் இஸ்லாத்தை எதிர்த்தாரா ஏற்றாரா என்ற கேள்வி கேட்கும் பொழுது அந்த படத்தை எடுத்தவர்கள் அதுக்கு பதிலும் சொல்கிறார்கள். அவர் எழுதிய பேசிய ஆதாரங்களை வைத்து அப்ப இதுக்கு என்ன பொருள், இதுக்கு என்ன பொருள் என்று அவங்க காட்டுறாங்க. காட்டும் போது அதை பார்த்தீங்கன்னு சொன்னா பெரியார் வந்து இஸ்லாமிய கருத்துக்களை முழுவாக உள்வாங்கி விட்டார்.
இன இழிவு நீங்க இஸ்லாம் என்கின்ற மந்திரம்தான் நம்மை மனிதராக்க முடியும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் W W W dot Aaliya online store dot com.
Q seven நேயர்களை இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். நாம் இன்றைக்கு சந்திக்க இருப்பது நாகப்பட்டினம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நிஜாமுதீன் அவர்கள். சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா. இப்போ செய்திகள்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த பெரியார் வெஸ் பிரபாகரன், சீமான் வெஸ் திமுக திராவிட அமைப்புகள் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. முதல் கட்டமாக பெரியார் அவர் இஸ்லாத்தை எப்படி அணுகினார்? இஸ்லாத்திற்கு வந்து அவர் எதிரியா ஆதரவாளரா?
பெரியார் வந்து இஸ்லாத்தினுடைய நிலைப்பாட்டை பற்றி சொல்லும் பொழுது இதைத்தான் சிபிச்சந்தர் அவர்கள் ஒரு குறும்படம் எடுத்தார். முஸ்லிம்களுக்கு எதிரியாக இருக்கிறாரு இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், சில நேரத்தில் சில கருத்துக்களை சொல்லியிருக்கலாம், நான் அதுக்குள்ளே நான் ஃபுல்லாக படிச்சுட்டா தான் போக முடியும். ஆனால் சிதுவிச்சந்தர் ஒரு ஆய்வு குறும்படத்தை எடுத்து வெளியிட்டார். அதில் பெரியார் அவர்கள் இஸ்லாத்தை எதிர்த்தாரா ஏற்றாரா என்ற கேள்வி ரொம்ப படிதாண்டி அந்த மேல அந்த படம் வெளியீட்டு விழாவில் பேசக்கூடிய ஒரு தலைவர், நான் பேர் சொல்ல விரும்பலை, இது ரொம்ப இஸ்லாத்தை அந்த அந்த குறும்படத்துடைய முடிவு அவர் இஸ்லாத்தை ஏற்றார் என்று பொருள்பட இருந்தது.
முடியும்
அப்போ ஒரு தலைவர் பேசும் பொழுது இஸ்லாத்தை ஏற்றார் என்றால் முஸ்லீம் ஆகிவிட்டார் என்று பொருள்பட்டு விடுமே, அப்ப பெரியாரை ஒரு வட்டத்துக்குள் கொண்டு வருகிறீர்களா என்று கூட ஒரு கேள்வியை அந்த அந்த பட வெளியீட்டு விழாவே ஒரு தலைவர் கே மேடையிலே மைக்கிலே ஓப்பனாக கேட்கிறாரு.
முஸ்லீம்.
கேட்கும் பொழுது அந்த படத்தை எடுத்தவர்கள் அதுக்கு பதிலும் சொல்கிறார்கள். எப்படி சொன்னா பெரியார் வந்து எப்படி சொன்னார், இப்ப திங்க் பண்ணான்னு சொல்ல, அவர் எழுதிய பேசிய ஆதாரங்களை வைத்து அப்ப இதுக்கு என்ன பொருள், இதுக்கு என்ன பொருள் என்று அவங்க காட்டுறாங்க. காட்டும் போது அதை பார்த்தீங்கன்னு சொன்னா பெரியார் வந்து இஸ்லாமிய கருத்துக்களை முழுவாக உள்வாங்கி விட்டார். ஏன்னா எல்லா மதமும் வந்து மத மாற்றங்கள் இருக்கும், இஸ்லாத்தில் மத மாற்றம் கிடையாது.
ம் ம்
ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் மத மாற்ற தடை சட்டம் கொண்டு வரும்போது முஸ்லீம்கள் யாரும் போராடலை, எதிர்த்து போராடலை.
மற்ற மதத்துக்காரர்கள், சிறுபான்மை மத கிறிஸ்தவர்கள் போராட்டார்கள், நம்மளை கூப்பிட்டாங்க, முஸ்லீம்கள் வாங்க போராடணும், தடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன் முஸ்லீம்கள் போடுறோன்னா, முஸ்லீம்களுக்கு மத மாற்றம் கிடையாது, யாரையும் நீங்கள் போய் மாற்ற முடியாது. செல்ஃப் டிக்ளரேஷன் அவங்களா புரிஞ்சுக்கிட்டு அவங்களா ஏற்றுக்கிட்டு அவங்களா மாறினா தான்.
ம்.
ஸோ அந்த ரீதியில் இஸ்லாத்தை புரிந்து கொண்டு இஸ்லாத்தை உள்வாங்கி கொண்டு அதற்கு கருத்துக்களை வெளியிட்டிருக்க காரணத்தினால அவர் வந்து ஏற்றார்.
ம்.
இஸ்லாம் ஆனார்னு சொல்லலை, ஏற்றார். ஏற்றார்னா கிட்டத்தட்ட அதே பொருள் தான்.
ம்.
வரும்பொழுது அப்படி ஒரு கருத்து வந்த காரணத்தினால அப்படிப்பட்ட கட்டுரைகளும் பெரியாருடைய பேச்சுக்களும் இருக்கத்தான் செய்கின்றன.
ம்.
அதனால முழுமையாக அவர் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரி என்று சொல்லிவிட்டு கிளம்பிட முடியும். ஏதாவது ஒரு சம்பவத்தை வைத்து ஒரு கருத்து சொல்லியிருக்கலாம், அதை வைத்து முழுமையாக அதை வந்து நம்ம எடுத்துடக்கூடாது. பிற்காலத்தில் வந்து காக்க பெரியார் வந்து ஒவ்வொரு நிலையிலையும் மாற்றி மாறி மாறி காலத்துக்கு தக்கவாறு தன்னுடைய பரிணாம வளர்ச்சியை காட்டிக்கொண்டே இருந்திருக்கிறார். தான் கடைசி காலத்தில் இருந்தது எல்லாமே இஸ்லாமிய கருத்துக்களை இன்னைக்கு சமதர்மம் எங்கே நிலவ வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாத்தை நான் பார்க்க முடியுதுன்னா அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த ரீதியில் அரசியல் ரீதியாக அல்லாமல் பொது ரீதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால அவர் செய்த நல்லவைகளை எடுத்துக்கொண்டு அவரால் ஏற்பட்ட பலன்களை அன்று திமுக எனக்கு எதிரியாக இருந்துச்சு, இன்னைக்கு அவரை தான் வச்சு கொண்டாடுது. எல்லாமே எல்லா கட்சியும் அப்படி தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லா இன்னைக்கு vijay திறந்த கட்சியில் கூட பெரியாரை முன்னிறுத்தி தான் ஒரு கட்சி திறக்கணும்னு சொல்கிறார்.
ம்.
ஆகவே இன்னை வரை கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டுகள் ரோல் மாடலாக இருக்கக்கூடிய பெரியார் அவர்கள் செய்த நன்மைகளை மக்கள் பக்கம் கொண்டு செல்வோம், நன்மைகளை பேசுவோம். ஆகவே ஒரு சில நேரங்களில் முஸ்லீம் மீது வருத்தத்தின் காரணமாக ஏதாவது கருத்துக்களை சொல்லியிருக்கலாம், அல்லது ஆதரிச்சும் சொல்லியிருக்காரு, கட்டுரைகள் எழுதியிருக்காருங்கிற குறிப்புகளை சிபி சந்திர படத்தில் பார்க்குறோம்.
ம்.
அதனால இப்போ அவர் செய்த நல்லதே எடுத்துகிட்டு போகலாமே, இது ஒரு வாதமாக எடுக்கக்கூடியதுக்கு நான் தயார் இல்லை.
ஓகே. ம். குறிப்பாக பெரியார் வந்து ஏன் முஸ்லீம்களை விமர்சித்தார் அப்படின்னா அதுக்கு சில காரணங்களை வந்து சொல்கிறாங்க. காயிதே மில்லத் அவர்கள் வந்து திமுகவை ஆதரித்தார். அந்த நேரத்தில் பெரியார் திமுகவை எதிர்த்துட்டு இருந்தார். அதனால் அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக சில கருத்துக்கள் சொன்னாங்க சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்களே.
ஆமாம், அவர் ராஜாஜியோட கூட்டணி வச்சிருந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் வந்து எதிர்கட்சியாகவே கண்டுபிடித்து நிறைய கடுமையாக தா சாடி பேசியிருக்கிறார்.
ம். ம்.
அந்த நேரத்தில் சொல்லியிருக்கலாம். அது அரசியல் சார்புடைய நிகழ்வுகளை வைத்துக்கொண்டு நிரந்தரமான ஒரு முடிவாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது, அப்படி தான் கொண்டு போக முடியும்.
ஓகே.
ஆனால் அந்த அந்த இந்த நன்மைகள் நிறைய செய்த காரணத்தினால இது அவர் இறந்து போய் பல ஆண்டு காலத்தில் அவர் செய்த நன்மைகள் என்று தமிழ்நாட்டில் பரவி கிடக்கிற சூழ்நிலையில் இதை பற்றி பெரிய வாதமாக உள்ளே போகிறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர். குறிப்பாக இந்த காத்தன்குடி சம்பவம் இப்படி வந்து ஒரு பிரச்சாரமும் வந்து நடந்துட்டு இருக்கு. பிரபாகரன் இஸ்லாமியர்களுக்கு, அதாவது இஸ்லாத்திற்கு எதிரானவர்.
இலங்கையில் உள்ள தமிழ் முஸ்லீம்களுடைய தம் முஸ்லீம்களுடைய உதவிகளை பெற்று விடுதலை புலிகள் இயக்கத்தை அவர் வளர்த்தார் என்ற கடந்த கால வரலாறுகள் உண்டு. விடுதலை புலிகள் வளர்ச்சியிலே முஸ்லீம்களுடைய பங்கு பெரும்பங்கு இருந்திருக்கிறது என்பது இப்போ பிரபாகரன் கூட இருந்தவங்களாம் சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆகையினால அவர் பிரபாகரன் எதிரியா இல்லையா என்ற ஆய்வு வேறு. காத்தான்குடி சம்பவத்தை வைத்து அதை உள்ளூர ஆய ஆர ஆராயாமல் நம்ம வெளியே சொல்லிவிட முடியாது. காத்தான்குடி சம்பவத்தில் நம்ம குற்றச்சாட்டுகளை சொன்னோம். அதில் அரசு உளவு, இலங்கை அரசுடைய உளவுத்துறை சதியும் அதில் இருக்கிறது.
ம்.
பிரபாகரனுக்கு வெளியே வந்து பேட்டி கொடுக்கக்கூடிய, மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இருந்திருந்தா அவர் என்ன சொல்றாருன்னு நம்ம பார்த்துருக்கலாம். காத்தான்குடி சம்பவத்தில் முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டது, கொலை செய்யப்பட்டது நம்ம கண்டிக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா எதிரி அந்த அது யார் மேல குற்றம் சொல்றோமோ அவர் வந்து தன்னுடைய நிலையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இல்லாத நிலையில உளவுத்துறை எப்படியாவது முஸ்லீம்களையும் தமிழர்களையும் பிரிக்க வேண்டும் என்று இலங்கை உளவுத்துறை செய்த சதி, இராணுவம் செய்த சதியையும் நம்ம பார்க்கணும். அந்த நேரத்தில் ஜெயவர்தான் நினைக்கிறேன் நிறைய பிரிவினை விளையாட்டுகளை செய்து காட்டினார். ஆகவே நம்ம தெளிவாக இப்போ சொல்லக்கூடிய நிலையில் அவரும் இல்லை, பிரபாகரனும் இல்லை.
சூழல் இல்லைன்னு நினைக்கிறீங்க.
அதனால் இது க கடந்து விட்டது.
ம்.
முஸ்லீம்கள் அங்கே உள்ள தமிழர், தமிழ் பேசும் சைவ மக்கள் எல்லாமே இன்றைக்கி ஒன்றாக இருக்கக்கூடிய காலம். ஆகவே அதில் நல்லதை எடுத்துக்கிட்டு போகிறது தான் சிறப்பு, அந்த மக்களுக்கு சிறப்பானது.
அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை உலக அளவில் ஏற்படுத்தணும், அதன் மூலமாக முஸ்லீம் நாடுகள்கிட்ட உதவி வாங்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இலங்கை கவர்மெண்ட் செயல்பட்டாங்க அப்படின்னு அந்த காலகட்டத்தில் செயல்பட்டதாக சொல்கிறாங்களே, அது அதில்
அது உண்மை. காத்தான்குடி சம்பவத்தில் வந்து உளவுத்துறை வந்து ஒரு தகவலை, சாரி இலங்கையுடைய இராணுவ தகவலை வெளியாக்குகிறது, நான் கேள்விப்பட்டதான் சொல்கிறேன், வெளியாக்குகிறது.
ம்.
காத்தான்குடி பக்கம் மூலியமாக வந்து தாக்க போகிறாங்க அப்படின்னு. அப்போ பிரபாகரன் அதுக்கு ரெடியாக வர அந்த கலர் பண்ணி ரெடியாகும் போது அந்த ஊரை காலி பண்ணணும். அவங்க காலி பண்ணணும்னு சொல்லும்போது அவங்க மக்கள் மறுக்கிறாங்க. அதில் வந்து ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுது. அதை தொடர்ந்து அவங்க ஃபோர்ஸ் பண்ணி காலி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இராணுவம் வரலை. பத்தியா நாங்கள் சொன்ன வரலைங்கிற மாதிரி வாதங்கள்லாம் எழுந்ததாகவும், இப்படி தொடர்ச்சியாக ரெண்டு மூணு தடவை நடந்ததில் முஸ்லீம்கள் வந்து ரொம்ப ஓவராக பேசும்போது ரெண்டு பேருக்கும் அந்த காலி பண்ண வரும்போது இது ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இது எல்லாமே இராணுவத்திலேயே பிரித்து பார்க்கணும். இது சம்பவம் முடிஞ்ச உடனேயே ஜெயவர்தனா உடனே போய் க கடாஃபிட்ட மற்ற முஸ்லீம் நாடுகள்கிட்ட போய் இந்த மாதிரி தாக்கியிருக்காங்க, அதனால் உங்களை காப்பாற்றணும், எனக்கு உதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி மொழியால் ஒன்றுபட்ட மக்களை அப்படியே முஸ்லீம் என்று காரணம் வந்து பொருளாதார ரீதியான வியாபார ரீதியான விடுதலை புலிகளுக்கு சொந்த வியாபாரங்கள் இந்த தொடர்புகளெல்லாம் விடுதலை புலிகள் முஸ்லீம்களோடு தான் வைத்து அயல்நாட்டில் வாழக்கூடிய முஸ்லீம்களோடு தான் வைத்திருந்தார்கள். இதெல்லாம் கட் பண்ணால் தான் இவங்களுடைய பொருளாதாரத்தை முடக்க முடியும் என்ற காரணத்தினால இலங்கை இராணுவம் செய்த சதியும் இதில் இருக்குது.
ம்.
இல்லாமல் அதை வந்து நம்ம சொல்லிவிட முடியாது.
ஓகே.
அது காத்தாங்குடியோட அந்த சம்பவம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் முஸ்லீம்களும் அங்கே உள்ள சைவ தமிழர்களும் ஒன்றாக தான் இருக்கிறார்கள்.
ம்.
ஆகவே ஒரு இனவெறுப்பு என்று இருந்திருந்தால் தொடர்ச்சியாக இருந்திருக்கும் இல்லையா?
ம்.
இப்போ நம்ம இஸ்ரேலில் பார்க்குறோம், இன்னைக்கு தொடர்ச்சியாக இருக்குது.
ம்.
சில இடங்களை பார்க்குறோம், அது தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய நிலை அங்கே இல்லை.
இல்லை.
ஆகையினால இது வந்து ஒரு க கருப்பு சாரி ஒரு கசப்பான ஒரு கருத்து வெளியே வந்துருச்சு.
ம்.
அதை மறந்துட்டு இந்த நிலையில் ஒன்றா இருந்தால் தான் ஏழு மக்களும் பாதுகா பாதுகாக்கப்படுவார்.
ம். ம்.
ஏன்னா சிங்கள பேரினவாதம் முஸ்லீம்களுக்கு எதிராகவும் தமிழருக்கு எதிராகவும் தான் திரும்பி இருக்கிறது என்பதை நாம் உற்றுநோக்கோடு கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை நாம் பார்க்க முடியும்.
ம்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.